வாங்க, இன்றைக்கி மாங்காய் வச்சு ஒரு மாங்காய் துவையல் பண்ணிடலாம். ஈஸியாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு 4-5 பல் பூண்டு, 2 ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகாய். நான் பெரிய வெங்காயத்தில் குட்டியாக சின்னதாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய், தேங்காய் இதில் பாதி இது நம்ம கீர்ந்து எடுத்துக்கலாம். இதில் பாதி மாங்காய் எடுத்துக்கலாம், ஃபுல்லாக போட வேண்டாம். பாதி மாங்காய் தான். கொஞ்சம் இனிப்பான மாங்காவை எடுத்துக்கலாம், ரொம்ப புளிப்பாக இல்லாமல் கொஞ்சம் இனிப்பான மாங்காய் எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். பாதி மாங்காய் மட்டும் கட் பண்ணிக்கலாம். மாங்காய் இந்த சீசன் இல்லையா, இந்த மாங்காய் இப்போ தாங்க நிறைய கிடைக்குது. கொஞ்சம் இனிப்பாக இந்த சமயத்தில் தான் கிடைக்கிது. கிடச்சுன்னா வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், மாங்காய் கட் பண்ணியாச்சு. அதேமாதிரி பாதி தேங்காவையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, மிளகாய் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு, பூண்டு, இது கூடவே ஒரு அரை துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை போட்டு கிளறிக்கலாம். ரொம்ப கலர வேண்டாம், சும்மா ரெண்டு கலரை இப்படி எப்படி கிளறி இறக்கி ஆற வச்சு அரைச்சிக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். உப்பு எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சுங்க. பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் சாப்பிடாத குழந்தைங்களாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே இதில் கலந்துருக்கு. மாங்காய் மட்டும் கொஞ்சம் பழுத்த மாங்காயை வாங்கிக்கோங்க. ரொம்ப காயாக இல்லாமல் கொஞ்சம் பழுத்த மாங்காயாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தால் துவையிலே புளிக்கும். அதனால தான் பழுத்த மாங்காவாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், புளிக்கவும் அதிகமாக புளிக்காது. அதனால தான் பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வடித்து அதில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க, மாங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.